கஷ்டப்படாதயா. அதுக்காக படிப்பு வரலைன்னா கஷ்டப்படாதயா. படிக்காதவன் தான் நிறைய சாதிச்சிருக்கான் அந்த நாட்டில். ஐயா ஐயா தூண்டி முள் கண்டுபிடிச்சவன் கல்லூரியில பொறியியல் படிக்கலையா? கலப்பை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி இல்லை, கல்லூரி போலையா? ஆனா விஞ்ஞானி அவன். கோடாரி மண்வெட்டி கண்டுபிடிச்சவனை விட விஞ்ஞானி இங்க ஒருத்தனும் இல்லையா? நீ எதை பத்தியும் கவலைப்படாதயா.
அந்த இடத்துல மதுரை வீரன் ஒருத்தன் துணி வெளுப்பான். இந்த மதுரை வீரன்கிறவன் வந்து துணியெல்லாம் வெளுக்குவான் எல்லாருக்கும். அந்த எல்லா ரூமில் இருக்கிறவனுக்கும் அவன் தான் துணி வெளுப்பான். அவன் புள்ள ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அப்போ அவன் என்கிட்ட வந்து எப்படியாவது இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னா. நான் சொன்னேன், இப்போ உனக்கு நீ செய்கிற தொழில் இருக்க, இப்போ இதில் உனக்கு என்ன வருமானம் வருதுன்னு கேட்டான். உனக்கு இப்போ என்ன வருமானம் வருதுன்னு. ஏன்னா அங்கே வரவங்க எல்லாருமே மோஸ்ட்லி வ வடக்கேந்து வராங்க. வடக்கேந்து வரவங்களையும் நல்ல வசதியானவங்க. பத்து ரூபா கேட்டாலும் ஒரு துணிக்கு ஒன்றே கொடுப்பான். அந்த மாதிரி அவன் பழைச்சுட்டு இருந்தான், நல்ல வருமானம். அப்போ நான் சொன்னேன், உன் பிள்ளையும் இதுலேயே விட்டுற வேண்டியதானே.
கஷ்டப்படாதயா. அதுக்காக படிப்பு வரலைன்னா கஷ்டப்படாதயா. படிக்காதவன் தான் நிறைய சாதிச்சிருக்கான் அந்த நாட்டில். ஐயா
பிறக்கிறான். ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணாம்புள்ள வண்ணான் தான், ஒரு சவரக்கடை நடத்துறவன் புள்ள சவரக்கடை வைக்கிறவன் தான்.
ம் சரி, அதே கேள்வியை நான் திருப்பி உங்க.
என்ன படிச்சு எவன் ஜெயிச்சிருக்கான்? படிக்காதவன் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார்கள். சச்சின் தெண்டுல்கர் படித்தாரா? காமராஜர் படித்தாரா? மார்க் ஜுக்கர்பெர்க் படித்தாரா? அவர் பில் கேட்ஸ் படிச்சாரா? அவர் படிச்சாரா? ஆயா படிச்சதா? அப்படிலாம் கேட்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பேர் சொல்லுங்க. படிக்காமல் ஜெயித்தவர்கள் பத்து பேர் சொல்லிட்டீங்களே, பதினோராவது ஒரு ஆளை சொல்லுங்க. எவனும் கிடையாது. படிக்காம ஜெயிச்சவன் பத்து பேரை நீங்க சொல்லுவீங்கன்னா படிச்சு ஜெயிச்ச பத்து லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம். Don't take it in wrong sense. உங்களை திசை திருப்புகிறார்கள். கல்விதான் நமக்கு முக்கியமானது. அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி. தமிழ்நாடை போட்டு இந்த ரவுண்டு கட்டுறானுங்களே, இந்திய திணிக்கிறேங்கிறானுவோ, நீட்ல கொண்டே சொருகிறேங்கிறானுவோ, லெப்ட்ல ஆப் வைக்கிறானுவோ, ரைட்ல திருப்புறானுவோ. நம்ம பசங்களாம் லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திருப்பிடான்.
கஷ்டப்படாதயா. அதுக்காக படிப்பு வரலைன்னா கஷ்டப்படாதயா. படிக்காதவன் தான் நிறைய சாதிச்சிருக்கான் அந்த நாட்டில்.